வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உணவு அதிகமாக சாப்பிட்டதுனால ஏற்பட்ட விளைவுகள் பற்றி பார்க்கலாமா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அரசர் வாழ்ந்து வந்தாராம். அந்த அரசர் வந்து ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சாப்பாடு உணவளிப்பாராம். அவர் ஏன்னா இரக்க குணம் உடையவராம். அரண்மனைக்கு வரவங்களுக்கும் தெருவில் இருக்கவங்களுக்கும் எல்லாருக்கும் அவர் வந்து அன்னதானம் சாப்பாடு போடுவாராம். அப்படி ஒரு நாள் மன்னருக்கு வந்து பிறந்த நாள் வந்துச்சாம். பிறந்த நாள் வந்ததும் அவர் ஆசைப்பட்டாராம், ஊரில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் நம்ம சாப்பாடு போடலாம் அப்படின்ட்டு. அவர் பிறந்த நாள் வந்ததும் சாப்பாடு எல்லாருக்கும் போட்டாராம். எல்லாரும் ஊர் மக்கள்லாம் சாப்பிட்டு, அரசர் ரொம்ப சுவையாக இருக்கிறது சாப்பாடு அப்படின்னாராம். அதையும் தாண்டி ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் சாப்பிட்டு இருந்தாராம். அவர் வந்து அள்ளி அள்ளி சாப்பிட்றாராம், நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்காராம். அவர் வயிறு ஃபுல்லானது அதை அரசர் பார்த்துக்கிட்டே இருக்காராம். அதையும் அவர் வந்து நிறைய சாப்பாடாக கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றாராம். அப்புறம் 100 வகையான பாயாச வகைகள் செஞ்சுருந்தாங்களாம். அதை வந்து வாங்கி குடிக்க போனாராம் அந்த பிச்சைக்காரன். அதை அரசர் வந்து பார்த்துட்டு, நீ இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றியே, அந்த பாயாசத்தை குடிக்க முடியுமா அப்படின்னு அரசர் கேட்டாராம். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் பதில் சொன்னானா என்னன்னு, இப்போ வந்து ரொம்ப மக்கள் கூட்டமாக இருந்தாலும் அரசர் வராங்க வழி விடுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாரும் நகர்ந்து அதுக்கு வந்து வழி விடுறாங்கல்ல, அதேமாரியே நம்ம வயிற்றுலையும் இடம் இருக்கும் அப்படின்னு அரசர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த பாயாசத்தை அந்த பிச்சைக்காரன் குடித்தானாம். குடிச்சிட்டு அந்த இடத்துலையே அந்த பிச்சைக்காரனால் எழுந்து கூட நடக்கவே முடியலையாம். அந்த இடத்துலையே மயங்கி விழுந்துட்டானாம். அதுக்கு தான் உணவை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும். பாய்.